வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன். Welcome to Seven Star Real Estate and Land Promoters. நீங்க பார்த்துட்டு இருக்க அந்த லேண்டை வந்து பாத்தீங்கன்னா புழல்ல இருக்குங்க. புழல் மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல அமைஞ்சிருக்கு. மொத்தம் ஒரு ஆறு பிளாட்டுகளை கொண்டது. ஒரு ஆயிரம் சதுர அடி, ரெண்டு பிளாட்டு ஏழ்நூறு பிளஸ் சதுர அடி, மீதம் ரெண்டு பிளாட்டு எட்நூறு பிளஸ் சதுரடி. ஒரு சாத ஆறுநூறு சதுர அடி விற்பனையாகிவிட்டது. அவர்கள் கட்டுமான வேலையை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சதுரடி விலை முன்னாடி இருக்கும் இந்த ஆயிரம் சதுரடி மட்டும் மூவாயிரத்தி எட்நூறு ரூபாய் சதுர அடி. மீதம் பின்னால் இருக்கும் நான்கு பிளாட்டுகள் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே. விலை பேசலாம். பட்டா லேண்டு. பிளாட்டுடைய ஃபுல் ஏரியல் வியூ. மாதவரம் புழலில் இடம் கேட்பவர்களுக்கு ஒரு அருமையான இடம். இதனை பற்றிய மேலும் விவரங்களுக்கு எம்மை அழைக்கவும். Thank you for வாட்சிங். All the best.